இப்போ இவங்கெல்லாம் என்னோட பிள்ளைங்கப்பா அப்படின்னு சொல்ற உரிமை பெத்த தாய் தகப்பனை தவிர அடுத்த இடத்துல இருக்கிறது யாருன்னா ஆசிரியர் பெருமக்கள் மட்டும்தான். அவங்க தான் ஒரு உரிமையோட என்னோட பிள்ளைங்கன்னு சொல்லி தனக்கிட்ட படிக்கிற பிள்ளைங்களை என்னோட பிள்ளைங்கன்னு உரிமை கொண்டாட அவங்களால மட்டும்தான் முடியும். அந்த அளவு மகத்துவமானவங்கள், இறைவனுக்கு நிகரானவங்க ஆசிரியர் பெருமக்கள். ஒரு ஏணி மரம் போல நம்மளை ஏத்தி விட்டுட்டு அவங்க சாதாரண நிலைமையில இருப்பாங்க, நம்ம பெரிய லெவல்ல முன்னேறி போய்கிட்டே இருப்போம். அதனால எப்பொழுதுமே நம்மளை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்ட ஆசிரியர் பெருமக்களை மறக்காம நன்றியுணர்வோட நாம எப்பொழுதுமே நடந்துக்கணும். அவங்கள தெய்வத்துக்கு நிகரா பார்க்கணும். இந்த உலகத்துல உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் நல்ல ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நல்ல செல்வாக்கோட இருக்கணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதாவது ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே இந்த உலகத்துல எப்போதுமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.